வணக்கம். இன்றைய குறளும் பொருளும். அதிகாரம் பதினொன்று, செய்நன்றி அறிதல். பிறர் செய்த நன்மையை மறவாமை. குறள் எண் நூற்றி ஒன்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. சொற்பொருள் விளக்கம்: செய்யாமல் கைமாறாக அன்றி செய்த உதவிக்கு, ஒருவன் பிறருக்கு செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. மண்ணும் விண்ணுலகும் ஈடாக மாட்டா. விளக்கம்: திருப்பி செய்ய முடியாதவர்களுக்கு செய்த உதவி என்றும் பொருள்பட அமைந்துள்ள சிறப்பை நோக்குக. கருத்து: கைமாறாக இல்லாமல் மீண்டு செய்ய முடியாதபடியும் செய்த உதவிக்கு மண்ணும் விண்ணும் ஈடாகா. மீண்டும் குறள்: செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.